சித்திரை மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலையில் நடைபெற்ற கிரிவலத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியன்று நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அங்குள்ள மலையைச் சுற்றி வலம் வருவார்கள். சித்திரை மாத பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பாக கருதப்படுவதால் சித்ரா பௌர்ணமி தினமான நேற்று பக்தர்களின் எண்ணிக்கை பன்மடங்கு அதிகரித்தது. காலை ஏழு ஐம்பத்தி இரண்டு மணியளவில் தொடங்கிய கிரிவலம் நிகழ்ச்சி இன்று காலை எட்டு நாற்பத்தெட்டு மணி வரை நடைபெறும் என திருவண்ணாமலை கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தந்தனர். பக்தர்களுக்கு எந்த ஒரு சிரமமும் ஏற்படாமல் இருப்பதற்காக பல்வேறு பகுதிகளிலிருந்தும் திருவண்ணாமலைக்கு இரண்டாயிரத்து முன்னூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. பக்தர்கள் பாதுகாப்புக்காக தேவையான இடங்களில் கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டிருந்ததுடன் கிரிவலம் செல்லும் பாதைகளில் ஐந்தாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். முக்கிய இடங்களில் மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டு தேவையான மருத்துவ வசதிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. பக்தர்களின் வசதிக்காக குடிநீர், சுகாதாரம் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தரப்பட்டன. பக்தர்களின் போக்குவரத்து வசதியை முன்னிட்டு திருவண்ணாமலை நகரில் இயங்கும் வழக்கமான பேருந்து நிலையங்களுடன் மேலும் ஒன்பது இடங்களில் தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி தந்துள்ள மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பக்தர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.